இரட்டை பிறவிகளினுடைய ஜாதகங்களில் இருவருடைய கட்டமும் ஒரே மாதிரிதான் இருக்கிறது. அப்படி இருக்க இவர்களுடைய வாழ்க்கை நிலை என்பது வேறு வேறு விதமாக அமைந்து விடுகிறது. அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நிச்சயமாக ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் அவர்களுக்கான பலன் என்பது வேறு விதமாகத்தான் இருக்கும், வெவ்வேறு விதமாகத்தான் அமையும். நம்ம என்ன நினைச்சுப்போம்னு சொன்னா, ஒட்டி பிறந்த இரட்டை குழந்தை ஒரே மாதிரி இருக்கா, இவருக்கு கிள்ளுன்னா அவருக்கு வலிக்கும், இவருக்கு ஜுரம் வந்தா அவருக்கும் ஜுரம் வருங்கிற மாதிரிலாம் நம்ம தவறா நினைச்சுக்கிறோம். இது அத்தனையுமே திரைப்படங்களின் வாயிலாக நாம் அறிந்து கொண்ட விஷயங்கள் தான். அந்த கதாசிரியருடைய கற்பனை தானே தவிர நிஜத்தில் பார்த்தோமேயானால் இருவருக்கும் வேறு வேறு விதமான பலன்கள் தான் நடக்கும். இதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. முதல்ல வந்து இந்த குழந்தையினுடைய ஜனன நேரத்தை எப்படி தீர்மானிக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது மோஸ்ட்லி பார்த்தோம்னா இந்த இரட்டை குழந்தை அப்படின்னு வரும்பொழுது இந்த காலத்துல பார்த்தோம்னா ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறார். அப்படி அது இயற்கையான முறையிலே பிறந்திருந்தாலும் கூட அந்த குழந்தை பிறக்கின்ற அந்த நேரத்திலே பார்த்தோம்னா கண்டிப்பா டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒட்டியே நாங்கள் ரெண்டையும் அப்படியே ஆப்ரேஷன் பண்ணி தான் சார் எடுத்தோம் அப்படின்னு சொன்னா கூட பார்த்தோம்னா அந்த குழந்தைகளினுடைய அலறல் சத்தம்ங்கிறது இருக்கு இல்லையா, அதாவது எதை கொண்டு இந்த ஜனன நேரத்தை தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா அந்த குழந்தையானது இந்த பூமிக்குள்ளே வரும் பொழுது இங்கிருக்கக்கூடிய அந்த மூச்சு காற்றினை சுவாசித்து அந்த காற்றானது உள்ளே சென்று மறுபடியும் அந்த குழந்தை வெளியே விடுகிறது அல்லவா, அந்த நேரத்தில் தான் வீல் அப்படிங்கிற ஒரு சத்தமானது கேட்கும். அந்த குழந்தையினுடைய அலறல் சத்தம்ங்கிறது கேட்கிறது இல்லையா, அது எப்பொழுது கேட்கிறதோ, அதாவது இந்த பூ உலகிலே அந்த குழந்தையினுடைய மூச்சானது முதல் முறையாக எப்பொழுது வெளியே விடப்படுகிறதோ அதுதான் அந்த குழந்தையினுடைய ஜனன நேரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது நிச்சயமாக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். அதுதான் அந்த பிரம்மாவினுடைய சிருஷ்டி என்பது. இல்லையே சார், நாங்கள் ஜாதகத்தை கணிச்சு பார்த்தோம், ஜாதகம் கணிக்கும் போது பார்த்தா கட்டங்கள்ல அது ஒரே மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொன்னா கூட நீங்கள் பார்க்கின்ற கட்டங்கள் என்பது ராசி கட்டம் அப்படிங்கிறத பார்ப்பீர்கள், அம்சம் அதாவது நவாம்சம் அப்படிங்கிற இரண்டு கட்டங்களைத்தான் பார்ப்பீர்கள். மிஞ்சி போனா பாவஸ்புடம் அப்படிங்கிறத ஒண்ணு போட்டிருப்பார். இது அத்தனையுமே இரண்டு குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தையே அறுபது பாகங்களாக பிரித்து, அதாவது அறுபது செகண்ட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இப்படி அறுபது செகண்டுகளாக பிரித்து அதனை கணக்கிடும் பொழுது, அதாவது ஷஷ்டி அம்சம் என்கின்ற ஒரு கட்டத்தினை போடுவார்கள். எப்படி நவாம்சம்னு சொல்றோமோ, திரிம்சாம்சம்னு சொல்றோமோ, திரேக்கானம்னு சொல்றோமோ, தசாம்சம்னு சொல்லுவா, துவாதசாம்சம்னு சொல்லுவா, ஷோடசாம்சம்னு சொல்லுவா. இப்படி நிறைய கட்டங்கள் என்பது ஜாதக கணிதத்திலே உண்டு. அதே போல சஷ்டி அம்சம் என்கின்ற, அதாவது அந்த நேரத்தினையே அறுபது பாகங்களாக பிரித்து போடக்கூடிய ஒரு கணக்கீடு என்பது உண்டு. அந்த சஷ்டி அம்சத்தினை பார்க்கும் பொழுது அது இருவருக்கும் நிச்சயமாக வெவ்வேறு விதமாகத்தான் இருக்கும். அந்த சஷ்டி அம்சம் என்பதுதான் இந்த குழந்தைகளினுடைய பொதுவான அந்த வாழ்க்கை பலனை தீர்மானிக்கிறது. அதன் அடிப்படையிலே பார்த்தோம்னா தான் ஒரு குழந்தை பார்த்தா டாக்டர் ஆறுது, அதே இரட்டை பிறவிலேயே மற்றொரு குழந்தை பார்த்தோம்னா அது இன்ஜினியரா போறது. ஆனா அடிப்படையில பார்த்தோம்னா இருவருமே கிட்டத்தட்ட ஒரே துறையை சேர்ந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். இவர் டாக்டரானா கூட இந்த இன்ஜினியரிங் பேஸ்டு டாக்டர்னு வச்சுக்கலாம். அதாவது எப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆர்த்தோபீடிக் சர்ஜனா இருப்பார். அதாவது அந்த ஸ்க்ரூ பிளேட்லாம் வச்சு இது பண்றா இல்லையா, அதை கொண்டு ஆப்ரேட் பண்ணக்கூடிய, அதை கொண்டு சிகிச்சை தரக்கூடிய டாக்டரா இருப்பார். இவர் இன்ஜினியரா இருந்தா கூட இவரை பார்த்தோம்னா ஒரு பயோமெடிக்கல்னு சொல்றா இல்லையா, அந்த இன்ஜினியரிங்லேயே பார்த்தோம்னா ஒரு பயோடெக்னாலஜி அப்படிங்கிறது அங்கே லிங்க் ஆயிருக்கும். அடிப்படையான விஷயங்கள் ஒன்றாக இருந்தாலும் அவர்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள் என்பது வெவ்வேறு விதமாகத்தான் இருக்கும். ஒரு சில பேருக்கு பார்த்தோம்னா அந்த லக்ன பாவத்திலேயே கூட ஒரு சின்ன புள்ளி டிஃபரன்ஸுங்கிறது விழுந்துரும். அடுத்த புள்ளியிலே, அதாவது ஒரு லக்னம்னு எடுத்துட்டா அதுல முப்பது டிகிரின்னு இருக்கும். அதை சப்கிளாஸ் பண்ணும்போது அது இருநூத்தி எழுபது டிகிரியா கூட ஒன்று ஒன்றா சப்கிளாஸ் ஆகிட்டே வரும். இப்படி ஒவ்வொரு டிகிரிக்குமே, அதாவது பாகை கலை விகலைன்னு சொல்லுவார், அதை பேஸ் பண்ணி பார்க்கும் பொழுது, அதனை வைத்து பிரித்து பார்க்கும் பொழுது ஒரு சின்ன புள்ளி மாறுபாட்டில் கூட மொத்த குணாதிசயமே மாறிவிடும். ஒரு குழந்தை பார்த்தா ரொம்ப சுறுசுறுப்பா இயங்கின்னு இருக்கும், இன்னொரு குழந்தை பார்த்தா ரொம்ப லெத்தார்ஜிக்கா, ரொம்ப லேசியா, சோம்பேறித்தனமாவே உட்கார்ந்துட்டு இருக்கும். இதற்கு காரணமும் அவர்களுடைய அந்த ஜனன நேரத்திலே வரக்கூடிய ஒரு சிறு மாறுபாடுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றையும் கடந்து பிரம்மாவானவர் எழுதி வச்சிருப்பார் இல்லையா, அவருடைய சிருஷ்டியிலே பார்த்தோம்னா எல்லா சிருஷ்டியிலையுமே படைப்புகளிலே பார்த்தோம்னா அத்தனை வேறுபாடுகள் என்பது நிச்சயமாக இருக்கத்தான் செய்யும். இதே போன்று நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கும் தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு எழுதி அனுப்புங்கள். நம்முடைய நிகழ்ச்சியிலே அவை அத்தனையும் விவாதிப்போம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.